நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கும் சீரான ஒரு பாதையிலே செல்வதற்கும் நமக்கு மிகப்பெரிய ஊடகங்களின் வலிமை இல்லாததன் காரணமாக நாமே ஊடகமாக மாறுகின்ற தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்த அருந்தமிழ் என்ற வலையொலி தொடங்க இருக்கிறது. அருந்தமிழ் வலையொலிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம் கருத்துக்கள் மக்களிடம் சென்று சேர நாமே ஊடகமாக வேண்டும். அதற்கு இந்த அருந்தமிழ் ஊடகம் மிகச்சிறந்த துணை புரியும் என்பதில் ஐயமில்லை. மக்கள் அனைவரும் இந்த அருந்தமிழ் ஊடகத்திற்கு ஆதரவு தருமாறு அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அருந்தமிழ் வலையொலி ஒளி வீச வாழ்த்துக்கள்.
அருந்தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது நம்மளோட தமிழ்நாட்டின் தங்க மகளான கார்த்திகா தான். இவங்கள கார்த்திகான்னு சொல்றதை விட கண்ணகி நகர் கார்த்திகான்னு சொல்றதுல தான் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வணக்கம் கார்த்திகா. நீங்க கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட ஒருத்தரோட வெற்றியினால கண்ணகி நகர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியப்படுத்திருக்கீங்க. இதெல்லாம் நினைச்சா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம கண்ணகி நகர் வந்து ஒரு பிராண்ட் ஆக்கணும்னு தான் எங்கள் கபடி டீம் ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ அந்த ஒரு இது வந்து உலக இதுல இதுவாயிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
செஸ், கேரம், கிரிக்கெட் இந்த மாதிரி நிறைய கேம்ஸ்லாம் இருக்கும்போது நீங்க ஏன் கபடி சூஸ் பண்ணீங்க?
கபடி தான் விளையாடணுன்ட்டுலாம் நான் போய் ஸ்டார்ட் பண்ணல. அக்காங்களாம் விளையாடுவாங்க. அந்த கப்பெல்லாம் பார்த்து ஆசைப்பட்டு இப்போ கபடியில் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் கபடி ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கபடி விளையாடும்போது வீட்டில் வந்து சொல்லியிருப்பீங்க, அம்மா எனக்கு கபடி விளையாடணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஸோ வீட்டில் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா, இல்லை ஆதரவு சரி நீ போய் விளையாடு அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருந்தாங்களா?
ஸ்போர்ட்ஸுக்கு போகணுன்னு அம்மாவுக்குமே ஆசை. அம்மாவுமே அப்பாவுமே சேர்ந்து அனுப்பி வச்சாங்க ஸ்போர்ட்ஸ்க்கு. அதில் அம்மா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எதுவுமே மறுப்புலாம் தெரிவிக்கல. இந்த பொண்ணு அப்படி இப்படின்னு எதுவுமே வீட்டில் எதுவுமே சொல்லல. அம்மா ஃப்ரீயாக அனுப்பி வச்சாங்க. அது எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்துச்சு.
அப்படி கபடின்னு எடுத்து நீங்கள் கபடி அப்புறம் படிப்பு இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டுமே சுமையாங்கிற மாதிரி தெரியலையா? இல்லை கபடி விட்டுறணும் இல்லைனா படிப்பு விட்டுறணும் இந்த மாதிரி எதுவுமே யோசனை அந்த மாதிரி எதுவும் வரலையா?
அம்மாவும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்போர்ட்ஸ்லயும் எங்கள் கோச் வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணுவார். எங்கள் கோச் ராஜு சார். ஸ்கூலில் வந்து ஹெச்எம் மேமாக இருக்கட்டும், எங்கள் கிளாஸ்க்கு வர டீச்சர்ஸாக இருக்கட்டும், எங்கள் கிளாஸ் டீச்சராக இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு நோட்ஸ்லாம் சென்ட் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு ஒன்றும் சிரமமாக இல்லை. எதையுமே விடணுன்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ரெண்டுத்தையுமே சைமல்டேனியஸாக எடுத்துகிட்டு போகணுன்னு தான் தோணுச்சு.
இந்த கண்ணகி நகர் மக்களுக்காக இதுக்கப்புறம் எதுவும் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்களா? அது மாதிரி எதுவும் விஷயம் இருக்கா?
கண்ணகி நகரை உயர்த்தணும், கண்ணகி நகரோட பேரே மாற்றணும் அப்படின்றது தான் எங்கள் கோச்சோட இலக்கும், எங்கள் டீமோட இலக்குமே.
ம்.
அதனால் இப்போ இது ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. கண்ணகி நகரோட பேர் அப்படியே மாறியிருக்கு. அது ரொம்ப பெரிய ஒரு மாற்றமாக, ரொம்ப ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக பார்க்குறேன். இருக்க எல்லா தலைவர்களும் எல்லா மீடியாவும் நம்ம கண்ணகி நகர் தேடி வந்திருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்க கபடி விளையாட போற இடத்துல இந்த விஷயம் எனக்கு ஒண்ணு நடந்துச்சு, அதை என்னால மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு எதுவும் இருக்கா?
கபடியிலே தான் அக்கா வேர்ல்டு கப் அந்த ஏஷியன் கேம்ஸில் வந்து கோல்டு வின் பண்ணணுன்றது தான் பெரிய கனவு. இதுக்கு முன்னாடி நிறைய மேட்சஸ் இருக்குது. First time SGFI gold win பண்ணேன் கேப்டனாக போய். அதை ரொம்ப மறக்கவே முடியாது. ஏன்னா எங்கள் கோச் சொல்லுவார், தமிழ்நாடை வந்து நம்ம மெடல் பண்ண வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தமிழ்நாடை மெடல் பண்ணியாச்சு. அது ஒரு பெரிய மறக்க முடியாத நேஷ்னல்ஸ் அது. இப்போ கரண்ட்டில் வந்து நம்ம இந்தியா தான். அந்த மேட்ச் ஜெயிச்சுட்டு அந்த கொடியெல்லாம் எடுத்துகிட்டு சுற்றுறதெல்லாம் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன் நம்ம சீனியர் பண்ணுறத. நான் தான் அந்த வீடியோவில் இருக்கேனான்ற அளவுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்நாளில். First India.
உங்களோட தனி திறமையால இவ்ளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்கீங்க. இதுக்கு மேலேயும் எதுவும் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்டிருப்பீங்களா? இது மேலேயும் எதுவும் இருக்கா?
தனித்திறமை இல்லை, இது வந்து எங்கள் கோச்சால தான் ஃபுல்லாக நடந்திருக்கு. ஏன்னா இங்கே தலைவர்கள் நிரந்தரம் இல்லை, அவங்களுடைய வார்த்தைகள் அவங்களுடைய இதுதான் நிரந்தரம். அதனால் இங்கே கார்த்திகா இப்போ கார்த்திகா நின்று பேசுகிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு கார்த்திகாவோ இன்னொரு பிளேயரோ வந்து நின்று இங்கே இதே மாதிரி கண்ணகி நகரோட இதுவை கொண்டு போய் இன்னும் உயரத்தில் வைப்பாங்க. இங்கே கார்த்திகா இன்னைக்கு நாளைக்கு ஏதோ தப்பு செஞ்சுட்டா அப்போ அவங்களுடைய எடுத்துகிட்டு வந்த அந்த கொள்கை அந்த இது தப்புன்னு சொல்லிடுவாங்க ஈஸியாக. அதனால் தலைவர்கள் நிரந்தரம் இல்லை, அவங்களுடைய இலக்கு தான் நிரந்தரம். அந்த இலக்கை வந்து இன்னொருத்தவங்க தொடர்ந்து தூக்கிட்டு மேலே போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் தனி நபராக நான் எதுவுமே பண்ணல. எல்லாமே எங்கள் கண்ணகி நகர் மக்களும் எங்கள் கண்ணகி நகரில் இருக்க அண்ணன், அக்கா, அம்மா, அப்பா எல்லாருமே சேர்ந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்களாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நான் கண்ணகி நகர்னு சொல்ல. அதுதான் நாங்கள் ஆசைப்பட்டது. இதெல்லாம் நான் எதுவுமே ஃபேஸ் பண்ணல, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கபடி விளாடினேன், வின் பண்ணணும், நம்ம கண்ணகி நகர் பேரை மாற்றணும், அதுதான் என்னோட இலக்காக இருந்தது. அப்போ இதில் நான் ஒரு பங்காக இருக்கிறேன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்க கபடிக்கு கோல்டு மெடல்ஸ் ஜெயிச்சு தந்த மாதிரியே நிறைய பேர் உங்களை இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸுக்கு வர்றதுன்னா பசங்களாம் பயந்து ஓடுவாங்க. அக்கா வீட்டில் விட மாட்டாங்கக்கா, ஸ்கூலில் மிஸ்ஸு திட்டுறாங்கக்கா படிக்க சொல்லி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லா அம்மாவும் சரி, எல்லா பேரண்ட்ஸ், எல்லா பிளேயர்ஸ், எல்லா பசங்களுமே வந்து அக்கா என்னை கபடிக்கு சேர்த்துப்பீங்களா, என்னை எப்போ கபடிக்கு சேர்த்துப்பீங்க, எப்போ என்னை ப்ராக்டிஸ் கூப்பிடுவீங்க அப்படின்னு வந்துட்டாங்க. அதான் மக்களுக்கு வந்து எதுவுமே தெரியாமல் இருந்தது. ஸ்போர்ட்ஸில் வந்து இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, இவ்வளோ இப்போ அச்சீவ் பண்ண முடியும், இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்ணகி நகரில் இருக்க எல்லாருமே கபடி விளையாடுறேன்னு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் கபடி டீம் நிறைய இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் ஏதாவது மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இல்லைன்னா ஏதாவது இன்ஸ்பயர் ஏதாவது சொல்லணும் இந்த மாதிரி தான் நினைக்கிறீங்களா?
சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் நிறைய பிளேயர்ஸை மோட்டிவேட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் நிறைய திறமைகளோட சரியான அங்கீகாரம் கிடைக்காம இருக்காங்க. அவங்கள நம்ம தேடி இன்னும் ஊக்கப்படுத்தினா அவங்க இன்னும் இந்த உலக லெவலில் அச்சீவ் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன்.
இன்னும் நிறைய தங்கப்பதக்கங்கள் வரவும் நிறைய சாதிக்கிறதுக்கும் என்னோட சார்பாகவும் Arunthamizh நேயர்கள் சார்பாகவும் உங்களோட ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you. உங்களோட பகுதியை சேர்ந்த கார்த்திகா அவர்கள் இந்தியாவுக்காக கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நாங்கள் பெருமையாக தான் நினைக்கிறோம். ஏன்னா கண்ணகி நகர் வந்து திருடர் நகரம், கருப்பர் நகரம், கொள்ளைக்கார நகரம், போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கிற நகரம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர, இந்த ஒரு பொண்ணு அவளுடைய தனித்திறனால் இவ்வளோ பெரிய ஒரு உச்சிக்கு போனதுன்றது பெரிய சாதனை. அவளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
சார், நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், அதாவது எல்லாருமே வந்து மக்கள் வந்து ரொம்ப சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, இது பண்ணுறாங்க, எங்கே போனாலும் வந்து கண்ணகி நகரா அப்படின்ற ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலை இருந்த அந்த ஏரியா பேரை வந்து தன்னுடைய சொந்த திறமையினாலையும் தன்னுடைய சாதனையினாலையும் இன்னைக்கு இந்திய அளவில் உயர்த்தி பிடிச்சிக்க ஒரு பொண்ணை நாங்கள் மனமார பாராட்டுறோம், வரவேற்கிறோம். மேலும் மேலும் வளர்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் எங்கள் சார்பாக செய்ய தயாராக இருக்கோம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
கண்ணகி நகர்னாலுமே ஹவுஸ் கீப்பிங்கு முதல் கொண்டு எந்த வேலையும் கொடுக்காத, நீங்கள் கண்ணகி நகரா வெளியே போங்கன்னு சொல்கிற ஒரு கிராம ஊருக்கு பாப்பா வந்து இந்த அளவுக்கு விளையாடி நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுத்தது பாப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த கண்ணகி நகர் மதிக்கலை யாருமே கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாக. ஆனால் இன்றைக்கி கண்ணகி நகர்னால் உலகம் முழுவதும் கொண்டு போனது கார்த்திக் பாப்பா தங்கச்சின்றதை நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். நாம் தமிழ் கட்சி சார்பாக நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம்.
அரசாங்கத்துல இருந்து இந்த கண்ணகி நகருக்கு ஏதாவது செய்யணும் அந்த மாதிரி ஏதோ உங்களுக்கு கோரிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்கானா?
அரசாங்கத்திலேருந்து செய்ய வேண்டியது நிறையவே இருக்குது. என்னென்ன நிறைய நிறைய இங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு நிறைய தனித்திறன் ஆற்றல் நிறையவே இருக்குது. அதை முந்தி கொண்டு போகிறதுக்கான படிக்கட்டாக இந்த அரசாங்கம் இருந்தாங்கன்னா நிறைய மக்கள் இங்கேருந்து வெளியே வருவாங்க. அதில் முதல் படிக்கட்டாக இப்போ கார்த்திகா தங்கச்சி போயிருக்காங்க. ஸோ அவங்கள பின்தொடர்ந்து நிறைய இப்போ கபடி கபடின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க சின்ன சின்ன பிள்ளைங்கள் கெட்ட வழிக்கு போகாமல் நல்ல வழிக்காக உடல் சம்மந்தப்பட்ட இப்போ ஒரு விளையாட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்களோட உடல் நல்லாயிருக்கும், அவங்களோட எண்ணங்கள் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் இப்போ இந்த தங்கச்சி வந்து உலக லெவலில் தங்கத்தை வந்து நம்ம கண்ணகி நகர் பெருமை சேர்த்துக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த தங்கச்சி வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, கண்ணகி நகர் அப்படின்னா இங்கே இருக்க சுற்று வட்டாரத்தில் யாரையுமே வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து இங்கே ஸ்கூல் படிக்கும்போது இங்கே 10th வரைக்கும் இந்த இடத்துல கண்ணகி நகரில் ஸ்கூலில் 10th வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் +1 +2 இங்கே வந்து துறப்பாக ஸ்கூலில் போய் சேரணும்னா நீங்கள் கண்ணகி நகர்னா எங்களுக்கு அட்மிஷன் கிடையாது. இப்போ கண்ணகி நகரை தேடி சிஎம்ல பிஎம் லெவலில் கூட வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் ஒரு சின்ன பொண்ணால் பண்ண முடியுது இல்லையா? அதே மாதிரி எவ்வளோ பேருக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கல தவிர திறமைகள் இருக்குது. அதை பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா அரசாங்கம் நிறைய உதவி திட்டங்களை இங்கே செயல்படுத்தணும். அது வெறும் வெற்று கையெழுத்தாக மட்டும் இல்லாமல் இங்கே நடைமுறைப்படுத்தணும். இப்போது இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சத்தில் துணை முதலமைச்சர் வந்து திட்டத்தை படிச்சு, இதுக்கு முன்னாடி நம்ம சமூக ஆர்வலர் இங்கே இருக்கவர் வந்து தனி செல்லுக்கு போட்டிருக்காரு, மணிகண்டன் சொல்றவர் தனி செல்லுக்கு போட்டிருக்காரு. இங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நல்ல கட்டிடம் இல்லை, பயிற்சி முகாம் கொடுக்கறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் அவர் சமூக ஆர்வலர் இருக்க மணிகண்டன் அவர் என்ன பண்ணியிருக்காரு, தனி செல்லுக்கு பதிவு போட்டிருக்காரு. அதை நடைமுறைப்படுத்தலை. இப்போ இங்கேருந்து ஒருத்தவங்க வெளியே வந்துட்டாங்கன்ற பட்சத்தில் அதை அதுக்கப்புறமா வந்து பண்ணுறதுக்கும் முன்னாடி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணால் இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்றதை என்னோட கோரிக்கை. அரசாங்க சைட்லேருந்து இதில் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, அரசாங்கத்திலேருந்து இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்னா இன்னும் நிறைய தனித்திறமைகள் வெளியில வரலாங்கிறது.
நிறைய இருக்குது. ஆமாம், இது கபடி மட்டும் இல்லை, இங்கே கிரிக்கெட் இருக்குது. நம்ம தமிழ் பாரம்பரிய விளையாட்டுக்கு தெரிஞ்சு வச்சுங்க சிலம்பங்கள் இருக்கு.
சிலம்பம்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க இங்கே.
தெருவுக்கு தெரு சிலம்பங்கள், தெருவுக்கு தெரு சிலம்பம் இருக்குது.
சிலம்பம்லாம் கொஞ்சம் ஊக்கப்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும்.
தமிழ் சமுதாயம் சார்ந்த விளையாட்டுகள் நிறையவே இங்கே நிறைய அதை திறமையாக செய்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. அவங்கள களை எடுக்கலாம் இல்லையா? இந்த ஒரு விளையாட்டுல இப்போ தங்கை முன்னுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி சிலம்பத்தில் முன்னுக்கு போகிறதுக்கும் இங்கே ஆட்கள் இருக்காங்க. பட் அவங்கள முன்னுக்கு கொண்டு வரதுக்கு உண்டான
இதை கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க மாட்டேங்குதுன்னு கேக்குறீங்க.
ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதை இப்போ என்ன முதலாளித்துவமாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறத மாற்றணுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
உங்களோட பகுதியில இருந்து ஒரு பொண்ணு இந்தியாக்காக விளையாடி தங்கம் வந்திருக்காங்க. அந்த நினைச்சு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதான் ரொம்ப பெருமையாக இருக்குதுப்பா. எங்கள் ஊரில் இந்த கண்ணகி நகரில் இவ்வளோ சாமர்த்தியமாக ஒரு பொட்டை பொண்ணு ஒரு கோப்பை வாங்கியிருக்குதுன்னா எனக்கு ரொம்ப பெருமை. அதே மாதிரி இந்த கண்ணகி நகரில் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க யாருக்குமே. கண்ணகி நகரா வேலை கிடையாதுன்றாங்க. பொண்ணு ஆம்பளை பசங்களுக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, கல்யாணம் பொண்ணும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதனால் இந்த பொண்ணு வென்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
உங்களோட நேம் என்ன?
என்னுடைய பேர் வந்து சுஜி. நாங்கள் 8 வருஷமாக இங்கே கபடி விளாட்றோம்.
நீங்களும் கார்த்திகாவும் ஒரே இது சொல்றீங்க, டீம்மேட்ஸ் சொல்றீங்க. ஸோ உங்க ஃப்ரெண்டு ஜெயிச்சிருக்காங்க, கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது நான் விளாண்ட மாதிரி தான் என்னுடைய ஃபீலிங் இருக்குது. ஏன்னா அவங்க போயிட்டு வந்ததுலேருந்து போயிட்டு அங்கே விளாடும் போதே நாங்கள் தான் விளாட்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அவங்க இங்கே வந்தப்போ கூட நாங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்கள ரிசீவ் பண்ணோம். அவங்கள ரிசீவ் பண்ணிட்டு நாங்கள் இங்கே கண்ணகி நகர் உள்ள வந்தோம். அப்போ வந்து எங்களுடைய மக்கள் எங்களை வந்து ரொம்ப உற்சாகமாக எல்லாருமே வந்து ரொம்ப இடமே இல்லாத அளவுக்கு வந்து எல்லாரும் நின்று எங்களை வரவேற்றதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து வெளியே தான் ஆடியன்ஸ்லாம் நிறைய பார்த்துருக்கோம், பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். எங்கள் கண்ணகி நகர் உள்ளேயே இவ்வளோ பேர் இருக்காங்க, எங்கள் வெற்றியை வந்து அவங்க வெற்றியை பார்க்கறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்கன்னு புதுசாக பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு.
நீங்களும் கார்த்திகா மாதிரி நிறைய கோல்டு மெடல்லாம் வாங்குறதுக்கு ரெண்டு பேரையுமே வாழ்த்துறேன். ரொம்ப thank you. Kannagi நகர்ல இருந்து ஒரு பொண்ணு இந்தியாக்காக விளையாடி தங்கம் வென்றிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கண்ணகி நகரோட நிலை மாறுமா?
கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த அம்மா வந்து இவ்வளோ இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த பெருமையை சேர்த்து வச்சுருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற முக்கியமாக தமிழ்நாட்டில் அந்த அம்மா வந்து ஒரு ஸ்லம் போர்டு, அதாவது குடிசை மாற்று வாரியத்திலிருந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள்லேருந்து அவங்க மேலே வந்து ஒரு அடுத்த சந்ததியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அடுத்த குழந்தைங்களுக்கு நான் ஆஹா பரவாயில்ல, நம்ம ஒரு கார்த்திகா போல் நம்மளும் ஒரு தங்கத்தை வாங்கணும், நம்மளும் ஒரு போட்டியில் கலந்து நம்மளை படிப்பெல்லாம் இருக்கட்டும், இல்லை ஒரு விளையாட்டில் இருக்கட்டும், ஏதாவது இந்த ஊருக்கும் நம்ம அப்பா அம்மாவுக்கும் பெருமை சேர்க்கிற அளவுக்கு ஒரு உன்னுதல் வர மாதிரி அந்த அம்மா வந்து அவ்வளோ தூரத்துக்கு குழந்தைங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மக்களை வந்து இன்னும் வந்து பெருமை சேர்க்கிற அளவுக்கு அந்த அம்மா வந்து இன்னும் மேன்மேலும் வர்றதுக்கு நான் வாழ்த்துறேன். நான்
வேற எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா உங்க மனசுல?
இல்லை, நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் அவ்வளோ தூரத்துக்குலாம் இல்லை. அவங்க இருக்கிற மக்கள் இன்னும் கவர்மெண்ட்டு இன்னும் அவங்களுக்கு தேவையான விளையாட்டுக்கு சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு இன்னும் வந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு இன்னும் பிள்ளைங்க இன்னும் சிறு சிறு பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தேவையான விளையாட்டு உபகரணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுத்து அவங்கள இன்னுமே வந்து அவங்கள பயிற்சி கொடுத்தோம்னா மென்மேலும் அவங்க வளர்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு வாழ்வாதாரத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே பெருமை சேர்க்குற அளவுக்கு உண்டான மக்கள் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் இருக்கிறது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, வெளியில் தெரிய மாட்டேங்குது. இது தானே இந்த ஏரியாவில் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இங்கே கிடையாது. எல்லாரும் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறவங்க தான் இங்கே அதிகம். இந்த இடத்த வந்து திருடு அதிகம், கொலை அதிகம், கஞ்சா பொருள் போதைப் பொருள் அதிகமாக விற்கிற இடம் இதுதான்ற அளவுக்கு மக்களை வந்து ஒரு கட்டமைப்பு அமைச்சு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்கிறாங்கன்றத கார்த்திகா போல் அவங்க ஆளுங்களாம் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் கார்த்திகா பல கார்த்திகாவும் இங்கே இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம மேல் மேலே மேலே கொண்டு வரணும்னா கவர்மெண்ட்டும் இதுக்கு முழு முழு ஒத்துழைப்பு தரணும். அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான உபகரணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான சேஃப்டியான விஷயங்கள்லாம் பண்ணி அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு கவர்மெண்ட்டும் முயற்சி செய்யணும்.
ஓகே சார், நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த ஒரு இது சேனல் மூலியமா?
பாப்பா கார்த்திகா வந்து இன்றைக்கு இதுவரை ஒரு தங்கத்தை தான் வென்றிருக்காங்க இந்த கண்ணகி நகர் சார்பாக. இன்றைக்கி பயிற்சி பெறும் பசங்கள் அனைவருமே அடுத்தடுத்து தங்கத்தை வெல்லுவாங்க, இந்தியாவுக்கோசம் விளையாடுவாங்க. உலக நாடு கண்ணகி நகர் ஒன்று ஸ்லம்பு இல்லை, அவங்களும் மக்கள், அவங்களும் மனிதர்கள், அவங்களுக்குள்ளேயும் அனைத்து திறமைகள் இருக்குது என்று பாப்பா கார்த்திகா உறுதி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அடுத்த வர பசங்க ஒவ்வொருத்தராக நிரூபிப்பாங்க. இது ஒரு தங்கம் அல்ல கண்ணகி நகருக்கு, இனி பல தங்கம் காலகாலமாக கொட்டிக்கிட்டே இருக்கு பாருங்கள். அனைத்து ஸ்போர்ட்ஸ், கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, கபடி, ஆனால் எந்த கேம்ஸாக இருந்தாலும் பசங்க நல்லா தீவிரமாக இருக்காங்க. கவர்மெண்ட்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க, போலீஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க, நமது அருகில் இருக்க கட்சி அரசியல்வாதிகளும் சப்போர்ட் பண்ணுறாங்க. பசங்க நல்லா வருவாங்கன்றதை நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தங்கம் இல்லை இதுங்க, இதுதாங்க தொடக்கம். இன்னைக்கு பாருங்கள், கண்ணகி நகரே தங்கமாக தான் மின்னும். அந்த மாதிரி பாப்பா கார்த்திகா உருவாக்கிச்சு. பாப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.
நன்றி சார், நன்றி சார். நீங்க இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குக்கா. இந்த கண்ணகிநகரில் தான் நாங்களும் இருக்கிறோம். மொத மொத கண்ணகிநகர்லேருந்து ஒரு ஆள் போய் இந்த மாதிரி சாதனை பண்ணோம்னு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
என் பேர் சஜிதா. கார்த்திகா எங்கள் கூட தான் படித்தா. சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்குமே எங்கள் கூட தான் படிக்கிறா. அவள் கூட அவள் இது மாதிரி கோல்டு மெடல் இது பண்ண, நான் அவ்வளோவா அவகிட்டலாம் பேச மாட்டேன். அவள் ஜெயிச்சிட்டான்னு கூட எனக்கு தெரியாது. ஸ்கூலுக்கு வரும்போது இந்த பேனர்லாம் பார்த்துட்டு நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிற மாதிரி, இவ எங்கள் கூட தான்மா படித்தா, இவ கோல்டு மெடல் வின் பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட போய் சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, அவள் கோல்டு மெடல் வின் பண்ணிட்டானே எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இங்கே ஏரியாவில் வந்து எல்லாருமே கண்ணகி நகர்னா எதுவுமே இது பண்ணிக்கவே மாட்டாங்க. அவள் போயிட்டு எங்களுக்காகவும் சேர்த்து விளையாடி கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்து இப்போ இந்த கண்ணகி நகருக்கே ஒரு பெருமை சேர்த்துருக்கா. அது எங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம். அவளை பார்த்துட்டு அவளை மாதிரியே நாங்களும் எது இருந்தாலும் எங்கள் திறமையை வெளிக்காட்டணுன்ற ஒரு இதுவும் எங்களுக்கு மைண்ட் செட் வந்தது.